நான் யாரோவோ இருந்துட்டு போறேன்டா, நீ எதுக்காகடா இப்போ இந்த மாதிரி பேசுன? ஏன் உனக்கு உயிர் மேல ஆசை இல்லையா என்ன என்று கேட்க, என்ன பிரதாப், என் டைமை வேஸ்ட் பண்ணணும்னு என்னை இங்க வர வச்சியா? இந்த மாதிரி மேனஸ் இல்லாத லோக்கலா இருக்க இடத்துக்கு என்னை எதுக்காக வர வைக்கிற, இடியட் என்று திட்டிக்கொண்டே அவன் அங்கிருந்து எழுந்து போக போன சமயம் ரேணுகா, சஞ்சய் சஞ்சய் ஒரே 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 நிமிஷம் ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காக என்று சொன்னவாறு அவனை அங்கிருந்து போக விடாமல் தடுத்தவள், மிஸ்டர் சஞ்சய், என் பொண்ணு இவனோட பேச்சை கேட்டு தேவையில்லாம உங்களை இன்சல்ட் பண்றா, எனக்காக அவளை மன்னிச்சிடுங்க. அண்டு இவன் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆளே கிடையாது. ஒன்ஸ் நீங்க எங்க கம்பெனியோட பிராண்ட் அம்பாசிடரா ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இவன் இங்க இருக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கண்டிப்பா நாங்க இவனை வேலையை விட்டு எடுத்துருவோம் என்று அவள் சொன்னாள். இங்க பாருங்க ஆன்ட்டி, நான் உங்க ஒருத்தங்களுக்காக தான் பாக்குறேன் என்று வெளிப்படையாக அவன் சொன்னாலும் அவன் மனதிற்குள் சுரபியின் அழகை எப்படியாவது ஒரு முறையாவது அடைந்தே தீர வேண்டும் என்று ஆசை இருந்தது. இங்க பாரு சுரபி, உங்க அம்மா சொன்னாங்கன்னு தான் நான் உனக்கு ஃபைனல் சான்ஸ் தரேன். நான் உங்க கம்பெனி ஆட்காக இங்க ஒரு ஏழு நாள் இருக்கேன். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஒன் ஹவர் கூட நான் உங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். என்ன புரிஞ்சுதா? இன்னொரு முக்கியமான விஷயம், செவன் டேஸ்மே நைட் டின்னருக்கு நீ என் கூட வரணும். இது எல்லா கண்டிஷனுக்கும் நீ ஓகேனா நான் சொல்ற மாதிரி உன்னோட கம்பெனிக்கு பிராண்ட் அம்பாசிடரா இருந்து நீ எதிர்பார்க்குற ஆடை நான் உனக்கு நடிச்சு தரேன் என்று அவன் சொல்ல, இங்க பாருங்க மிஸ்டர் சஞ்சய், நீங்க சொல்ற இந்த ரெக்ரூட்மெண்ட்ஸ் எல்லாம் எங்களால் உங்களுக்கு பண்ணித்தர முடியுமான்னு தெரியல. ஸோ நீங்க எங்களோட கம்பெனிக்கு பிராண்ட் அம்பாசிடரா இருக்கணும்னு எந்த ஒரு அவசியம் இல்லை. So you may go now என்று அதிகார தோரணையில் சொன்னாள் சுரபி. அவளது இந்த பேச்சு சஞ்சயை கடுப்பாக்கியது. ஆனால் அவளது இந்த தைரியமான பேச்சால் சந்தோஷமான விக்ரம், டே ஆங்கிரி பேட் மூக்கா, என் பேபியே நீ அவ கம்பெனிக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டா, ஸோ நீங்க இருந்து கிளம்பி போறது தான் உனக்கு நல்லது என்று சிரித்து கொண்டே விக்ரம் அவனிடம் மிரட்டும் தொனியில் சொல்ல, சுரபியையும் விக்ரமையும் மாறி மாறி முறைத்து பார்த்தவன் எங்கே அவளை அடைய முடியாதோ என்ற ஆதங்கத்தில் அங்கிருந்து கிளம்ப போனான். எங்கே அவன் இங்கிருந்து கிளம்பி விடுவானோ, அதனால் தனது மகள் கம்பெனிக்கு வர இருக்கும் லாபம் வராமல் போய்விடுமோ என்று பயந்த ரேணுகா, ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? பிசினஸ் வளர்ச்சிக்காக அவங்க அவங்க என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ என்னடானா சஞ்சயை கன்வைன்ஸ் பண்றதை விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருக்க, பத்தாததுக்கு இவனையும் பேச விட்டுட்டு இருக்க. ஒழுங்கா அந்த தம்பி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவரை சமாதானப்படுத்துற வழியை பாருடி, வாடி என்று ரேணுகா சுரபியை பிடித்து இழுக்க அவளது கையை உதறிவிட்ட சுரபி எரிச்சலாக, ஐயோ அம்மா என் கையை விடுமா, ஏமா நீ எப்ப பாரு பணம் பணம்னு அலையிற, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவன் என்கிட்ட என்ன சொன்னான், அது உன் காதுல விழுந்துச்சா இல்லையா? எதுக்கு இப்படி நடந்துக்கிற, எதுவுமே புரியாம நீ பைத்திய மாதிரி பேசிக்கிட்டு இருக்க என்று சொல்லி அவள் எரிச்சலாக கத்த விக்ரம் அவளிடம், இங்க பாரு பேபி, பைத்திய மாதிரி இல்ல, உங்க அம்மா நிஜமாவே பைத்தியம்தான், பண பைத்தியம். அதனாலதான் என்ன பண்றோம் ஏது பண்றோம், தன்னோட பொண்ணை யார் எந்த தோரணையில பேசுறாங்க எதுவுமே தெரியாம உங்க அம்மா பணம் பணம்னு அலைஞ்சிட்டு இருக்காங்க என்று விக்ரம் நக்கலாய் சொல்ல, இதையெல்லாம் பார்த்து வந்திருந்த சஞ்சய், என்னடா இவனுங்க இப்படி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க, இவங்க மூணு பேரும் சேர்ந்து நம்மளை பைத்தியமாக்கிடுவாங்க போல என்று நினைத்தவாறு பெருமூச்சு ஒன்றை இழுத்து விட்டவன் பின் பொறுமை இழந்தவனாக சற்று கோபமான குரலில், ஹலோ ஹலோ ஹலோ, நான் ஒருத்தங்க நின்னுட்டு இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க உங்களுக்குள்ள நீங்களே சண்டை போட்டுக்கிட்டா எப்படி? நான் இங்க ஒருத்தன் நிக்கிறது உங்க கண்ணுக்கு தெரியுதா இல்லையா? உங்களுக்காக நான் டைம் வேஸ்ட் பண்றது சுத்தமா வேஸ்ட் போல. என்னோட பாப்புலாரிட்டி உங்களுக்கு என்னன்னு தெரியுமா என்று சொல்ல அவன் அங்கிருந்து கிளம்புவது போல பாவனை செய்ய, ஐயோ தம்பி இருங்க தம்பி, போயிடாதீங்க, நான் இவ்வளவு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றேன், ப்ளீஸ் தம்பி என்று கெஞ்சியவள் சுரபி பக்கம் திரும்பி, ஏய் ஒழுங்கு மரியாதையா தம்பி கிட்ட இப்ப மன்னிப்பு கேட்க போறியா இல்லையாடி என்று மிரட்ட, ஆன்ட்டி மன்னிப்பு உங்க பொண்ணு கேட்கணும்னு எந்த அவசியம் இல்லை, என் கோவம் எல்லாத்துக்கும் காரணமான இவனை என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. நான் இந்த கம்பெனிக்கு பிராண்ட் அம்பாசிடர் ஆகி உங்க கம்பெனிக்கு தேவைப்படுற எல்லா ஆட்ஸையும் நடிச்சு தரேன், எப்படி வசதி என்று கேட்க விக்ரம் அவனிடம், என்ன சொன்ன? ஏண்டா ஆங்கிரி பேர்ட் மூக்கா, நான் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? குச்சி மாதிரி நீளமா இருக்கிற உன் மூக்க உடைச்சு போட்டுருவேன் பாத்துக்கோ என்று அவன் மிரட்ட, டேய் ஒழுங்கு மரியாதையா என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா உன் உயிரும் உனக்கு கையில வேலையும் இருக்கும் என்று அவன் கோபமாக சொல்ல, யாரு யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்கறது என்று ஒரு குரல் மிகவும் அதிகார தோரணையோடு கேட்டது. சத்தம் வந்த பக்கம் அனைவரும் திரும்ப ரேணுகாவின் முகம் இன்னும் அதிக அளவு ஆச்சரியத்தில் ஆயிரம் வாட்ஸ் பல்பு எரிவது போல பிரகாசமாக ஜொலித்தது. அதே சமயம் சஞ்சயும் மிகவும் மரியாதையுடன் ஒரு சிரிப்பை சிரித்தான். விக்ரம் முகத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அமைதியாக நிற்க, சுரபி தன் எதிரே பிளாக் கோட் ஷூட் அணிந்த ராஜ தோரணையாக வந்த நந்தகுமாரை பார்வையால் வரவேற்றாள். சஞ்சய் அவரிடம், நந்தகுமார் சார், நீங்க இங்க வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்பவே சர்ப்ரைஸா இருக்கு. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. உங்க கம்பெனிக்கு நான் ஃப்ரீயா ஆட் பண்ணி தரட்டுமா? Because அது எனக்கு கிடைச்ச பாக்கியமா நான் ஃபீல் பண்ணுவேன் என்று சொல்லி அவன் நந்தகுமாரிடம் கை குலுக்க போன சமயம், நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க என்ன பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்த என்று கோபமாக கேட்டான் நந்தகுமார். சார், நீங்க எதுக்காக இவ்வளவு கோவப்படுறீங்க? எனக்கு இது சுத்தமா புரியல. நீங்க இவ்வளவு கோவப்படுற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ண என்று கேட்க, நீ என்ன தப்பு பண்ண நான் என் வாயால சொன்னதான் உனக்கு தெரியுமா? ஏன் அந்த தப்பு பண்ண நீயே அது என்னன்னு உணர மாட்டியா? எதுக்காக மிஸ்டர் விக்ரமும் சுரபி மேடமும் இவ்வளவு சைலண்டா நிக்கிறாங்க? இவங்களோட இந்த அமைதிக்கு நீதான் காரணம். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ மிஸ்டர் விக்ரம் கிட்டவே மோதுவ என்று சொல்ல, என்ன நந்தகுமார் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இவன் மிஸ்டர் விக்ரமா? இவன்லாம் அந்த மிஸ்டருங்கிற வார்த்தைக்கு தகுதியே இல்லாதவன், இவன் ஒரு லோக்கலான ஆளு என்று அவன் நக்கலாக கேட்க அவனது அந்த வார்த்தை நந்தகுமாருக்கு கோபத்தை வர வைத்தது. மிஸ்டர் சஞ்சய், இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசுன பேசுறதுக்கு உனக்கு நாக்கு இருக்காது என்று மிரட்டியவன், ஒரு ஓரமா அங்கிட்டு போய் நில்லு என்று சொல்லிவிட்டு விக்ரம் அருகில் வந்து, hi mister Vikram, nice to meet you.
உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். I want to speak with you, we take cup of coffee என்று சொல்ல விக்ரம் எதுவும் பேசாமல் அங்கிருந்து சில தூரம் சென்று நந்தகுமாருக்காக காத்திருக்க அவன் அருகில் வந்த நந்தகுமார், சார் என்ன விஷயம் என்று கேட்க, நீ அவனை இழுத்துட்டு என் கூட வா என்று சொல்லிவிட்டு விக்ரம் ஏதும் பேசாது விரைவாக அங்கிருந்து சென்றான். அதன் பின் சஞ்சயை பார்த்த நந்தகுமார், என் கூட வா சஞ்சய் என்று கோபமாக சொல்லி அவனை அழைத்து கொண்டு சென்றான். மனோகரன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ்குள் நுழைந்த விக்ரம் சேர்மேன் சீட்டில் அமர்ந்திருக்க நந்தகுமார் அவன் அருகில் அமர்ந்திருந்தார். அப்பொழுது உள்ளே நுழைந்த சஞ்சய் இதை பார்த்துவிட்டு, ஏய் உனக்கு என்ன பைத்தியமா? எந்த சீட்ல உக்காந்துருக்கோம்னு உனக்கு கொஞ்சம் கூட தெரியாதா? யாருக்கிட்ட என்ன பேசுற ஏது பேசுறன்னு நீ தெரியாம பேசிட்டு அவரை பார்த்து எங்க எப்படி இருக்கணும்னு தெரியாதான்னு நீ அவருக்கு பாடம் நடத்துறியா என்று கோபமாக கேட்க அவனின் இந்த திடீர் கோபம் சஞ்சய்க்கு அதிக அளவு ஆச்சரியத்தை கொடுத்தது. இல்ல சார், ஆக்சுவலி நீங்க உட்கார்ற சீட்ல அவன் உட்காந்துருந்தான், அதனால தான் நான் அந்த மாதிரி சொன்னேன் என்று சஞ்சய் சொல்ல, டேய் இன்னொரு தடவை என் முன்னாடி விக்ரம் சார நீ அவன் இவனு பேசினா நல்லா இருக்காது, ஒழுங்கா நீ பண்ணின தப்புக்கு சார்கிட்ட மன்னிப்பு கேளு என்று சொன்னதும் சஞ்சய்க்கு அந்த பேச்சு கோபத்தை வர வைத்தது. இங்க பாருங்க நந்தகுமார், நீங்க உங்க லிமிட்டை கிராஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல என்று அவன் மிரட்டும் தொனியில் சொல்ல அவன் அருகில் சிரித்து கொண்டே வந்த நந்தகுமார் பலார் என அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ இவ்வளவு திமிரா பேசுவ? உன்னோட திமிர்த்தனம் எல்லாத்தையும் என்னால ஒரே நாள் நைட்லயே பிளாஸ்ட் பண்ண முடியும். நான் அதை உனக்கு ப்ரூஃப் பண்ணி காட்டட்டுமா என்று மிகவும் கோபமான குரலில் கேட்க அந்த வார்த்தையில் இருந்த உண்மைகளை உணர்ந்த சஞ்சய், சார் என் மேல என்ன தப்பு இருக்கு, நீங்க எதுக்கு இப்படியெல்லாம் சொல்றீங்க என்று பயம் கலந்த அழுத குரலில் கேட்க, நீ விக்ரம் சாரோட மனசை ரொம்பவே காயப்படுத்தி இருக்குன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால நீ பண்ணின தப்புக்கு இப்ப அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இல்ல ஒரே ஒரு ஃபோன் கால் தான் உன் சினிமா கரியர் மொத்தமா தரமட்டமாயிடும், எப்படி வசதி என்று சொல்லி சிரித்து கொண்டே நந்தகுமார் தனது போனை எடுத்து யாருக்கோ கால் செய்ய போன சமயம் இங்கு சஞ்சய் விக்ரமின் காலில் விழுந்திருந்தான். மிஸ்டர் விக்ரம் சார், நீங்க தயவு செஞ்சு என்ன மன்னிக்கணும். நான் உங்ககிட்ட பேசினப்போ ட்ரிங்க் பண்ணியிருந்தேன், அதனால போதையில என்ன பேசுறோம் யார்கிட்ட பேசுறோம்னு தெரியாம பேசிட்டேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க விக்ரம் என்று சொன்னான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.